கத்தார் அமீர் ஷேக் தமிம் பின் ஹமத் அல்தானியுடன் பிரதமர் narendramodi தொலைபேசி மூலம் உரையாடல் நடத்தினார். அப்போது கத்தார் தலைநகர் தோஹாவில் நடத்தப்பட்ட தாக்குதல் குறித்து பிரதமர் கவலை தெரிவித்தார். இதுகுறித்து பிரதமர் narendramodi வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், கத்தாரில் இறையாண்மைக்கு எதிராக நடத்தப்பட்ட தாக்குதலை இந்தியா கண்டிப்பதாகவும், பிரச்சினைக்கு தூதரக ரீதியில் பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காணவும், பிராந்தியத்தில் அமைதி நிலைத்தன்மை ஏற்பட இந்தியா துணை நிற்பதாகவும், தீவிரவாதத்தை எந்த வடிவில் வந்தாலும் ஏற்க முடியாது என்றும் அவர் குறிப்பிட்டார். இத்தாலி பிரதமர் ஜார்ஜியா மெலோனியுடன் பிரதமர் narendramodi தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு உரையாடினார். அப்போது முதலீடு, இராணுவம், பாதுகாப்பு, விண்வெளி, அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம், கல்வி, இரு நாட்டு மக்களுக்கு இடையேயான உறவு, தீவிரவாதத்தை எதிர்கொள்ளுதல் போன்றவற்றில் இருதரப்பு உத்தி சார்ந்த கூட்டாண்மையில் உள்ள முன்னேற்றங்கள் குறித்து இரு தலைவர்களும் ஆலோசித்தனர். உக்ரைன் ரஷ்யா இடையேயான போர் விரைவில் முடிவுக்கு வந்து அமைதி நிலவ வேண்டியதன் அவசியம் குறித்தும் அவர்கள் விவாதித்தனர். நிலையான வளர்ச்சிக்காக நட்பு நாடுகள் ஒன்றிணைய வேண்டும் என்று மத்திய வர்த்தக மற்றும் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் இந்திய வர்த்தக மற்றும் தொழில்துறை கூட்டமைப்பின் மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர், அமெரிக்காவுடனான வர்த்தக ஒப்பந்தத்தை இறுதி செய்வதில் மத்திய அரசு முனைப்புடன் செயல்பட்டு வருவதாக கூறினார். அதே நேரத்தில் ஐரோப்பிய யூனியன் மற்றும் நியூசிலாந்து உடனான வர்த்தக பேச்சுவார்த்தை வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும், ஓமன் நாட்டுடனான ஒப்பந்தம் விரைவில் இறுதி செய்யப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டார். ஆஸ்திரேலியா, சிலி, பெரு, பிரிட்டன் உள்ளிட்ட பல்வேறு நாடுகளுடன் இந்தியா வர்த்தக ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டிருப்பதையும் அவர் சுட்டிக்காட்டினார். நட்பு நாடுகள் ஒன்றிணைந்து இதனை வளர்ச்சியடைந்த உலகத்தின் ஒரு அங்கமாக இருக்க இந்தியா விரும்புவதாகவும், அதற்கு நட்பு நாடுகள் ஒன்றிணைய வேண்டியது அவசியம் என்றும் கூறினார். பணியாளர் மேலாண்மை மற்றும் பொது நிர்வாகத் துறைகளில் இருதரப்பு ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்தும் வகையில் புதுதில்லியில் இந்தியா சிங்கப்பூர் உயர்மட்ட அளவிலான கூட்டுப் பணிகள் குழு ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. பொதுக்குறைகள் தீர்ப்பு கண்காணிப்பு அமைப்பு, தேசிய மின் ஆளுமை சேவை, விநியோக மதிப்பீடு குறித்து போர்ட்டல்களை இந்த கூட்டத்தில் இந்தியா பகிர்ந்து கொண்டது. பொதுமக்களுக்கான அரசு சேவைகளை ஒருங்கிணைக்கும் டிஜிட்டல் தடம் குறித்து சிங்கப்பூர் தரப்பில் எடுத்துரைக்கப்பட்டது. இரு நாடுகளிலும் உள்ள குடிமக்களின் நலனுக்காக பொது சேவை வழங்கல் அமைப்புகளின் செயல்திறன், வெளிப்படைத்தன்மை உள்ளிட்டவற்றை மேம்படுத்துவதை இந்த பரிமாற்றம் நோக்கமாக கொண்டது.
இந்திய ஐநா நிலையான வளர்ச்சி ஒத்துழைப்பின் கட்டமைப்பின் ஊட்டச்சத்து உணவு பாதுகாப்பு மதிப்பாய்வு மற்றும் திருத்தங்கள் முன்மொழிவு தொடர்பான இரண்டாம் கட்ட ஆலோசனைக் கூட்டம் நிதி ஆயோக் சார்பில் நடைபெற்றது. நிதி ஆயோக் உறுப்பினர் ரமேஷ் சந்த் தலைமையில் நடைபெற்ற இந்த அமர்வில் ஒத்துழைப்பை வலுப்படுத்துதல், சர்வதேச இலக்குகளுடன் தேசிய முன்னுரிமைகளை ஒன்றிணைத்தல், ஊட்டச்சத்து மற்றும் உணவு பாதுகாப்பு முயற்சிகளில் கூடுதல் கவனம் செலுத்துவது குறித்து விவாதிக்கப்பட்டது. இந்தியாவிற்கான ஐநா குடியுரிமை ஒருங்கிணைப்பாளர் ஷோம்பி ஷார்ப், வேளாண்மை மற்றும் விவசாயிகள் நலன், பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டு அமைச்சகம், உணவு மற்றும் பொது விநியோகத்துறையின் மூத்த அதிகாரிகள் இதில் பங்கேற்றனர். ராணுவ தலைமை தளபதி உபேந்திர திவேதி குறித்து பரவும் வீடியோ போலியானவை என பத்திரிகை தகவல் அலுவலகத்தின் உண்மை கண்டறியும் பிரிவு தெரிவித்துள்ளது. பாகிஸ்தான் தீவிரவாதிகளுக்கு எதிராக இந்திய ராணுவம் நடத்திய ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை குறித்து தலைமை தளபதி உபேந்திர திவேதி தவறான தகவல்களை வெளியிடுவது போன்ற வீடியோ சமூக ஊடகங்களில் பரவி வருகிறது. இது குறித்து பத்திரிகை தகவல் அலுவலகத்தின் உண்மை கண்டறியும் பிரிவு நடத்திய சோதனையில் அந்த வீடியோ உண்மைக்கு புறம்பானது என்றும் முழுக்க முழுக்க செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்துடன் உருவாக்கப்பட்ட போலி செய்தி என்பதும் தெரியவுள்ளது என்று தெரிவித்துள்ளது. விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த திமுக அரசு தவறிவிட்டதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். கோவை மாவட்டத்தின் பொள்ளாச்சி, வால்பாறை தொகுதிகளில் அவர் பிரச்சாரம் மேற்கொண்டார். இந்த பிரச்சாரத்தின் போது திமுக அரசின் செயல்பாடுகளை கடுமையாக விமர்சித்தார். அதிமுக ஆட்சி காலத்தில் கொண்டுவரப்பட்ட திட்டங்களை திமுக அரசு வேண்டுமென்றே கிடப்பில் போடுவதாகவும் அவர் குறை கூறினார். அதிமுக ஆட்சியில் விலைவாசி உயரும் போது விலையை கட்டுப்படுத்த நிதி ஒதுக்கீடு செய்து பிற மாநிலங்களில் இருந்து குறைந்த விலையில் பொருட்களை கொள்முதல் செய்து கூட்டுறவு சங்கங்கள் வாயிலாக விநியோகம் செய்வதையும் அவர் சுட்டிக்காட்டினார்.